அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் நிலக்கடலை எடுத்து ஒரு பேனில் போட்டு பொன்னிறமாக வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறணும். நான் வந்து இரநூறு கிராம் நிலக்கடலை எடுத்திருக்கேன். அடுத்ததாக எந்த கப்பில் நிலக்கடலை மெஷர் பண்ணேனோ அதே கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வறுத்த நிலக்கடலை நல்லா ஆறி இருக்கும். அது தோலெல்லாம் இல்லாமல் ஃபுல்லாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நிலக்கடலையோட தோலெல்லாம் ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். வெல்லம் அரைச்சோம் இல்லையா, அதிலேயே போட்டுடலாம். நம்ம வந்து நிலக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு ஒரேடியாக அடிச்சுட்டே இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு தடவை அடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கீழே தங்கி இருக்கிறத ஒரு கரண்டி வச்சு எடுத்துட்டுலாம். இல்லாட்டி மிக்சி ஜாரில் நல்லா அடியில் பிடிச்சி நின்றும். ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு டைட்டாக லட்டு பிடிக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் அரைக்கும் போதே நல்லா அரைப்பட்டுரும். ஆனால் ஒரு ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப அரைக்கும் போது தான் நல்லா இலகி வரும். நம்மளுக்கு லட்டு பிடிக்கிற அளவுக்கு பதம் கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் உருக்கின நெய் சேர்த்து நீங்கள் லட்டு பிடிக்கலாம். இல்லாட்டியுமே லட்டு பிடிக்க வரும் நம்மளுக்கு. நெய் சேர்த்து கலந்து விட்டு பிடிக்கும்போது இன்னும் கூட நல்லா டேஸ்ட்டாக வரும். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நிலக்கடலை வந்து டெய்லியும் கூட ஒரு கைப்பிடி நம்ம சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கம்மியான பொருட்களை வச்சு ரொம்ப சீக்கிரமாக இது செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.